வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஜூலை இருபத்தி ஒன்று. சாட்சி பகர வல்லமை. சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்று. எரிசக்தி எந்திரத்தை கண்டுபிடித்த காட்லீப் டெய்ம்லரும் ருடால்ஃப் டீசலும் எரிகிற காற்றை குறைத்து எரிபொருள் பயன்பாட்டை குறைப்பதற்கு வழிதேடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் சுவிஸ் பொறியியலாளர் ஆல்ஃபிரட் புச்சி வெளியேற்ற வாயுவால் இயங்குகிற சாதனத்தை கண்டுபிடித்து எந்திரங்களின் ஆற்றலை நாற்பது சதவிகிதம் அதிகரிக்கச் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்ணெய் நெருக்கடி ஏற்பட்ட போது டர்போ சார்ஜிங் சாதன பயன்பாடு வழக்கமானது. டர்போ என்கிற வார்த்தை முக்கியமானதாக மாறியது. பெரும்பாலான வாகன உற்பத்தியாளர்கள் குறைந்தபட்சம் ஒரு டர்போசார்ஜ் மாதிரியையாவது அறிமுகம் செய்தனர். ஆனால் சீக்கிரமே சந்தையிலிருந்து மறைந்தன. இன்று செயல்திறன் ரீதியாக டர்போ சார்ஜிங் வாகனங்கள் அதிகம் பயன்படுத்தப்படுவதில்லை. மாறாக எரிபொருள் பயன்பாட்டையும் வாயு உமிழ்வையும் குறைப்பதற்கு உதவியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாம் பரலோகத்திற்கு செல்வதற்கு முன் திருச்சபையின் பணியை முன்னெடுத்து செல்வதற்கான வல்லமையை தம் சீடர்களுக்கு கொடுப்பதாக வாக்குரைத்தார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. ஆவியானவர் ஊற்றப்பட்ட நாளில் மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒன்று. ஆவியானவர் அங்கத்தினர்கள் மேல் பொழிந்த வரங்கள் மூலம் சபை வேகமாக செயல்பட வல்லமை கிடைத்தது. இந்த தெய்வீக திறன்கள்தாம் திருச்சபை தன் பணியை செய்ய உதவுகின்றன. கிறிஸ்து ஊழியத்திற்காக ஆவியானவரின் விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றது போல எல்லா விசுவாசிகளுக்கும் ஆவியானவரால் ஞானஸ்நானம் கொடுப்பதாக கர்த்தர் வாக்களிக்கிறார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. இது அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக அருளப்பட்டுள்ள பல்வேறு தாலந்துகளில் வெளிப்படுகிறது. இது திருச்சபையின் திறமையான செயல்பாட்டிற்கு உதவுகிறது. மத்தேயு இருபத்தி ஐந்து பதினைந்து. செயலில் காட்டுங்கள். ஆவியால் நிறைந்த விசுவாசிகள் தேவன் தங்களுக்கு அருளியுள்ள தாலந்துகளுக்கேற்ற நிலைகளில் பணியாற்றி சபையில் சேவை செய்வதை கவனித்திருக்கிறீர்களா? அந்த சேவை எப்படி இருந்தது? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபத்தி ஐந்து பதினான்கு முதல் முப்பது வரை உள்ள வசனங்களும், மார்க்கு பதிமூன்று முப்பத்தி நான்காம் வசனமும், அப்போஸ்தலர் ஒன்று நான்கு முதல் எட்டு வரை உள்ள வசனங்களும். ஆமேன்.